எல்லாருக்கும் கொடுமா. போமா, போய் கொடுமா.
மாப்பிள்ளை குடுமா, மாப்பிள்ளை குடு.
ஆஹா, அட்டகாசமா இருக்காள. ஏய், உனக்கு ஜாக்பாட் தான்டா.
அப்புறம் மாப்பிள்ள, பொண்ணை பாத்தீங்களே, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப லட்சணமா இருக்கா. எங்களுக்கு இந்த கல்யாணத்துல பரிபூர்ண சம்மதம்.
அப்புறம் என்னம்மா, தட்டை மாத்திக்கலாமா?
ஆ, தாராளமா மாத்திக்கலாம்.
மாப்பிள.
என்ன மாமா?
மாப்பிள, தலையில விக்கு சரியா ஒட்டல.
ம். குமரேசா, கம்மா எங்கடா? புடிசிக்கிறோம். அது ஒண்ணும் இல்ல மாமா, ரொம்ப நேரம் ஏசில மறந்தது இல்ல, அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, இப்பதான் கச்சிதமா இருக்கு. நீங்க நிக்கிறது எனக்கு கால் வலிக்குது. உட்காருங்க மாப்பிள, உட்காருங்க, உட்காருங்க தலைவரே.
இருக்கட்டும்.
தனம், நீ உள்ள போ. ஏய், இவள உள்ள கூட்டிட்டு போ.
ம்.
டீல சக்கரை கரெக்டா இருக்கா?
ஆமா அத்த.
மா.
என்ன பூர்ணி?
நிலா தனமா கிட்ட பேசணும்னு அழறாமா. தனமா கிட்ட பேசணும்னு சொன்னா உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருந்தல்ல, அதான் உன்கிட்ட சொல்லலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
இப்ப நீ என்ன விஷயமா தனமா கிட்ட பேசணும்?
எனக்கு அவங்க கிட்ட பேசணும்.
குரங்கு குரங்கு, சாதாரணமா கெட்டதுக்கு எப்படி மரியாதை இல்லாம எரிஞ்சு விழுது பாத்தியா? கல்யாணம் ஆகட்டும் ஒண்ணு வச்சுக்கிறேன்டி, தொலைச்சிடுறேன்.
பூரணி, நீ நிலாவை கூட்டிட்டு ரூமுக்கு போ. நான் தனமாக்கு ஃபோன் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன். அப்புறமா வந்து பேசட்டும்.
சரிம்மா.
பாட்டி, எனக்கு இப்பவே ஃபோன் பண்ணி கொடுங்க பாட்டி.
நான் ஃபோன் பண்ணி கொடுக்கறேன் நிலா. அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் தனமா கிட்ட பேச வேண்டியது இருக்கு. நான் பேசிட்டு உன்னை கூப்பிடுறேன், சரியா? இப்ப நீ ரூமுக்கு போ.
சரி.
கூட்டிட்டு போ.
சரிம்மா, வா.
அக்கா, ஏதோ வாசுகி அம்மான் வருதுக்கா.
நிலாவோட பாட்டி தான் கூட. ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா.
என்ன தனோ, நல்லா இருக்கியாமா?
இருக்கேம்மா. என் நிலைமை என்ன சொல்றதுனே தெரியல. இருக்கேம்மா, சொல்லுங்க.
கேள்விப்பட்டேம்மா, உங்க அப்பா ஏதோ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்களாமே, அப்படியா?
ஆமாம்மா.
தனோ, நான் சொல்றேனேன்னு கோச்சுக்காத. உன்ன மாதிரி நானும் புருஷனை இழந்தவதான். ஆனா எனக்கு கதிரு, பூரணி, கதிரோட மூத்த அக்கான்னு 3 குழந்தைங்க இருந்துச்சு. அவங்களுக்காக வாழணும், வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குழந்தைங்கள வரவரு நல்லா பாத்துப்பாங்களா மாட்டாங்களாங்கிற குழப்பம் இருந்துச்சு. அதனாலயே நான் இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே இல்லம்மா. ஆனா நீ அப்படி இல்லம்மா. சின்ன வயசு பொண்ணு, தெய்வாதீனமா உனக்கு குழந்தையும் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ நீ இன்னொரு கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லம்மா. இப்ப எது பிரச்சனையா? அவங்க என்ன உனக்கு தப்பா பண்ணிட போறாங்க?
பெத்தவங்க பேச்சு கேட்டா வாழ்க்கையில நாம ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டோமா? மாப்பிள்ள வந்து பாத்துட்டாங்களா? தனோ, கேக்குதாமா?
ஆ ஆ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு தான் வந்து பார்த்துட்டு போனாங்கம்மா.
ஓ, பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுதா? அப்ப கல்யாணம் ரொம்ப சீக்கிரம்னு சொல்லு. எனக்கு உன்கிட்ட இருந்து ஒரு உதவி வேணுமே தனோ.
ஆ, என்னன்னு சொல்லுங்கம்மா. என்ன உதவினாலும் நான் செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கேன்.
நான் போனை கொஞ்சம் நிலா கிட்ட குடுக்கறேன். நிலாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக வரமாட்டேங்கிறத நிதானமா அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லுமா. நாங்கெல்லாம் சொன்னா அடம்பிடிப்பா. எல்லாத்துக்கும் சேர்த்து இனிமே உனக்கு ராதிகா இருப்பா. அவங்க உன்னை நல்லபடியா பாத்துப்பாங்க. என்னை விட நல்லபடியா அவங்க பாத்துப்பாங்கன்னு சொல்லி அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்தி அவளை கொஞ்சம் ராதிகா கிட்ட நெருங்கி பழகுற மாதிரி ஏற்பாடு பண்ணுதானோ.
நான் அவளை பாத்துக்கணுமா? தாலி கட்டி முடிஞ்சதும் அவளை தலை முழுகிறது தான் முதல் வேலை.
என்ன தனோ, நான் சொன்னது கேட்டுச்சா?
ஆ சரிங்கம்மா, நான் சொல்றேன்.
பூரணி, நிலாவை கூட்டிட்டு வா.
மா, இதோ வரேம்மா.
இந்தா, தனமா பேசுறாங்க, அப்படியே பேசு.
தனம்மா, தனம்மா,
நிலா குட்டி,
இனிமே என்ன ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக வரவே மாட்டீங்களா?
நிலா, தயவு செஞ்சு அழாதடா. நீ அழுதா தனமாக்கு கஷ்டமா இருக்கும்னு உனக்கு தெரியும்ல. தயவு செஞ்சு அழாத ப்ளீஸ். தனமா சொல்றது கொஞ்சம் கேக்குறியா?
தனம்மா.
நிலா குட்டி, தனமா சொல்றது கொஞ்சம் கேளுன்னு சொல்றேன்ல.
சரி தனம்மா.
நீ முதல்ல கண்ணத்தோட தொடச்சிட்டியா? தனமா, நீ ருக்கு பாட்டி வீட்டுக்கு வருவல்ல? அங்க இப்போ தனமா இல்லடா தங்கம். தனமா இப்போ எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்டா, வெளியில இருக்கேன். அதனால இப்போ தனமா ஆட்டோ ஓட்டுறது கஷ்டம்டா பாப்பா. இனி தனமா வந்து உன்னை கூப்பிட மாட்டேன்டா செல்லம்.
ஆனா இனிமே தினம் தனமா ஃப்ரெண்டு ஃபாத்திமா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க. நிலா பாப்பா சமத்தா அழாம அவங்களோட போகணும், சரியா?
அப்ப நான் உங்களை எப்ப பாக்குறது தானம்மா?